தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் கடந்த ஜூன் 13ஆம் தேதி தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகிறார். அதன்படி திருச்சி, திருவாரூர், நாகை மற்றும் நாமக்கல்லை தொடர்ந்து கரூர் மாவட்டத்தில் கடந்த செப்டம்பர் 27ஆம் தேதி அன்று பரப்புரை மேற்கொண்டார். அப்பொழுது பரப்புரைக்காக ஒதுக்கப்பட்டிருந்த வேலுச்சாமிபுரத்தில் காலை முதலே விஜயை பார்ப்பதற்காக ஏராளமான தொண்டர்கள் கூடினர். இதனை அடுத்து விஜய் பேச தொடங்கிய பொழுது கூட்ட நெரிசல் ஏற்பட்டதில் மூச்சு திணறல் ஏற்பட்டு சுமார் 41 பேர் உயிரிழந்தனர். இந்த சம்பவம் நாடு முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்திய நிலையில் அரசியல் பிரச்சார கூட்டங்களுக்கு நெறிமுறை வகுக்க வேண்டும் என்று கூறி வில்லிவாக்கத்தை சேர்ந்த தினேஷ் என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கானது சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி செந்தில்குமார் அமர்வு முன் விசாரணைக்கு வந்தது. அப்பொழுது கரூர் மாவட்டம் வேலுச்சாமிபுரத்தில் நடந்த கூட்ட நெரிசலில் உயிரிழப்பு துயர சம்பவம் குறித்தும் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் மீதும் நீதிபதி செந்தில்குமார் அதிருப்தியை வெளிப்படுத்தினார். அப்பொழுது பேசிய நீதிபதி செந்தில்குமார், தலைவர் விஜய் பிரச்சாரம் செய்த வாகனம் இடித்து விபத்து நேரிட்டுள்ளது. அந்த சம்பவத்தில் இடித்துவிட்டு ஓடியதாக விஜயின் பிரச்சார வாகனத்தின் மீது ஏன் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்யவில்லை? மேலும் தவெக தலைவர் விஜய் பிரச்சார வாகனத்தில் பின்தொடர்ந்து வந்த பைக் மோதிய காட்சிகளும் வெளியானது. அந்த நிகழ்வை உலகமே பார்த்தது. நானும் வீடியோவில் சில காட்சிகளை பார்த்தேன். இருசக்கர வாகனத்தின் மீது விஜயின் பரப்புரை வாகனம் மோதியது போன்ற விஷயங்களில் புகார் வராவிட்டாலும் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்க வேண்டும். இல்லை என்றால் மக்கள் உங்களை எப்படி நம்புவார்கள் என்று நீதிபதி கேள்வி எழுப்பினார். மேலும் பிரச்சார வாகனத்தில் இருந்த ஓட்டுநர் வெளியே எட்டி பார்த்ததும் உடனே பேருந்து நிறுத்தப்பட்டு இருக்க வேண்டும். ஆனால் அப்படி எதுவும் செய்யவில்லை. இது மிகுந்த அதிர்ச்சியாக இருக்கிறது. வீடியோக்களை பார்க்கும் பொழுது மிகுந்த வருத்தத்தை ஏற்படுத்துகிறது. காவல்துறையினர் இது குறித்து உடனே விஜயின் பிரச்சார வாகனத்தை பறிமுதல் செய்திருக்க வேண்டாமா என்று காவல்துறையினரிடம் நீதிபதி கேள்வி எழுப்பினார். மேலும் இது ஒரு கட்டுப்படுத்தப்படாத கலவரம் போல நடந்திருப்பதாக நீதிபதி செந்தில்குமார் கருத்து தெரிவித்துள்ளார். தொடர்ந்து தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் மீது அவரை சார்ந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள் மீது சரமாரியான கேள்விகளை எழுப்பி அதிருப்தியையும் வெளிப்படுத்தி வருகிறது உச்ச நீதிமன்றம். இந்த நிலையில் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் பரப்புரை வாகனம் இருசக்கர வாகனத்தின் மீது மோதி விபத்துக்குள்ளான நிகழ்வில் வழக்கு பதிவு செய்யப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. மேலும் நீதிபதி செந்தில்குமாரே விஜயின் பரப்புரை வாகனத்தை காவல்துறை என பறிமுதல் செய்திருக்க வேண்டாமா என்று கேள்வி எழுப்பியுள்ளார். இதனைத் தொடர்ந்து காவல்துறையினர் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் தவெக தலைவர் விஜய்க்கு தொடர்ந்து சிக்கல் நீடித்து வருகிறது. மேலும் இது போன்ற முக்கிய செய்திகளை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா news info tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ்க்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.